நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்ய வட்டம் தகட்டூர் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு வனாமரத்துறை அமைச்சர் பக்தவச்சலம் அவர்களால் மின் இறவை பாசனம் துவங்கப்பட்டு எழுபத்தி நாலு ஆண்டுகள் ஆகிறது. இந்த எழுபத்தி நாலு ஆண்டுகளில் இந்த நீர்ப்பாசன மின் மோட்டார்களை மாற்றவும் இல்லை, அந்த கரைகளை பலப்படுத்தவும் இல்லை. ஆக பாசனம் சீரழிந்து ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பாய்ந்த நீர் பர பாசன பகுதியானது சுமார் எழுபத்தஞ்சி ஏக்கர் பரப்பளவுக்கு குறைந்துள்ளது. போராட்டங்களும் மனுக்களும் மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர், உள்ளாட்சி பிரதிநிதிகள், இது நீர்ப்பாசனத்துறை செயற்பொறியாளர், உதவி செயற்பொறியாளர், செயற்பொறியாளர் அனைவருக்கும் மனு கொடுத்தும் இந்த மின் மோட்டார்களை பழுதுபார்க்காமலும் கிளை வாய்க்காலை சரி செய்யாமலும் கிளை வாய்க்காலும் வடிகால் வாய்க்காலும் உள்ள வாய்க்கால்களை வெட்டாமலும் ஊராட்சியும் உள்ளாட்சித்துறையும் வட்டார வளர்ச்சித்துறையும் இழுக்கடிக்கும் போக்கை கண்டித்து இன்று த தமிழ் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாகவும் தகட்டூர் மின்னிறைவை ச பாசன சங்கத்தின் சார்பாகவும் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது.
இந்த உண்ணாவிரதத்தில் யாரும் அரசு அதிகாரிகள் வந்து சந்திச்சாங்களா, பேசினாங்களா?
நேற்றைக்கு வந்து ஆர்ஐ பேசினாங்க மூணு மணிக்கு மேலே. மூணு மணிக்கு மேலே விளம்பரம்லாம் போனதுக்கு பிற்பாடு நான் மட்டும் வந்து பேச முடியாதுங்க, விளம்பரத்தில் பண்ணியாச்சு. அதனால் நாளைக்கு உண்ணாவிரதெல்லாம் பேசணும்னு சொல்லி சொன்னேன்.
இது வரைக்கும் உங்களை வந்து யாரும் அதிகாரி பார்க்கல.
இப்போ தான் வந்து பார்க்குறாங்க வந்தாங்க.
நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தாலுக்கா தவிட்டூர் கிராமத்தில் மின் மோட்டார் தொடர்ச்சியாக விவசாயிகள் போராடி வருகிறார்கள். அதை செவிசாய்க்காத அரசை கண்டித்து தொடர்ச்சியாக இது மூணாவது கட்டமாக உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது தமிழ்நாடு விவசாய சங்கம் அடுத்த கட்டமாக போராட்டத்தை முன்னெடுப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆட்சியாளர்களின் மெத்தனை போக்கே இதுக்கு காரணம் என்பதை.